அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே இன்றைய தினமும் ஒரு கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான செய்தியாகத்தான் இந்த செய்தி அமையப்போகுது. பொதுவாகவே இந்த செய்தி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா, இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து எண்ணெட்டு பணிகள் நிறைவடைந்தவர்களுக்கான செய்தியாக வந்து இந்த செய்தி அமையப்போகுது. எனவே இந்த செய்தியை எண்ணெட்டு பணியாளர்கள் கட்டாயமா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. அதே போன்று இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் வீடுகளுக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தியாக இந்த செய்தி அமையப்போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் தளத்தை Subscribe பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் எங்களுடைய வீடுகளுக்கு வரல அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல பல்வேறு விதமான கேள்விகள் இருக்குது. குறிப்பாக இன்னும் நான் பதிவு செய்யக்கூடிய காணொலிகளை வந்து எங்களுடைய வீடு பார்க்க ஒரு சிலர் வந்திருக்கிறாங்க, இன்னும் வரல அப்படின்னு சொல்லி பலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கீங்க. அதே சந்தர்ப்பத்துல இந்த இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து இன்னும் வீடுகளுக்கு வரல அப்படின்னு சொல்றவங்க வந்து எந்த ஒரு கவலையுமே கொள்ள தேவையில்லை. இந்த மாதம் முழுவதுமே, அதாவது இந்த மாதம் எப்போ முடிவடைய போதும் அது வரைக்கும் வந்து இந்த எண்ணெட்டு பணிகளை வந்து தொடர்ந்து முன்னெடுக்கிறதுக்கு வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இந்த இதுல பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறதாக வந்து ஒரு செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே இந்த மாதம் முழுவதுமாக வந்து இதுவரைக்கும் இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து வீடுகளுக்கு வரல அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய வீடுகளுக்கு கட்டாயமா இந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வந்து உங்களுடைய தகவல்களை பதிவு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் வழங்கியிருக்கிற அதே சந்தர்ப்பத்துல இப்போ இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து இன்னும் வீடுகளுக்கு வந்து எங்களுடைய தகவல்களை சரியான முறையில பதிவு செய்யப்பட்டிருக்குது, எங்களுடைய வீடுகளை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் ஒரு முக்கியமான தகவலை வந்து இந்த நலன்புரி நன்மை சபையினால வந்து வழங்கப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலன்புரி நன்மைகள் சபை, அதாவது இந்த அஸ்வெசுமைக்காக வந்து ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு வெப்சைட் இணையதளம் ஒன்று பிரத்யேகமாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. வடிவமைக்கப்பட்ட இந்த இணையதளத்துல வந்து உங்களுடைய இரண்டாம் கட்டத்திற்காக வீடுகளை பார்க்க வந்து உங்களிடமிருந்து பதிவு செய்யப்பட்ட குரல் பதிவு, உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட உங்களுடைய முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதே போன்று உங்களுடைய முகவரி, இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை வந்து இப்போ இந்த இணையதளத்துல வந்து உத்தியோகபூர்வமாக வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த தகவல்கள் வந்து சரியானதா உண்மையானதா அப்படிங்கிறத வந்து உறுதி செய்வதற்காக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிற இந்த அதாவது இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து வீடுகளை பார்க்க வந்தவங்க வந்து இது பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் சரியானதா அப்படிங்கிறத வந்து உங்களை வந்து சரியான முறையில பரிசீலனை செய்து கொண்டு உறுதிப்படுத்துமாறு வந்து இப்போ நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து வீடுகளை பார்க்க வந்தவங்களுக்கு மட்டும் ஒரு தகவலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அப்படி இந்த தகவல்கள் வந்து ஏதேனும் பிழையாக இருக்கிற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு அல்லது உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு நீங்க போற சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துல தனியாக பிரிவு ஒன்று இந்த நலன்புரி நன்மைகள் சபைக்குன்னே ஸ்தாபிக்கப்பட்டிருக்குது. அவர்கள்கிட்ட போயிட்டு எங்களுடைய தகவல்கள் ஏதேனும் பிழைகள் இருந்தா அதை நீங்க சொல்ற சந்தர்ப்பத்துல அதை திருத்தி அமைப்பதற்கும் வந்து அவர்கள் வந்து செயற்பாடுகளை வந்து முன்னெடுத்து வருவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த தகவலை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூகுள்லயோ குரோம்லயோ நீங்க போயிட்டு நலன்புரி நன்மைகள் சபை, அதாவது aswesuma ஒஃபிஷியல் வெப்சைட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுற சந்தர்ப்பத்தில் அதில் வந்து அந்த வெப்சைட்கே சரியான முறையில் போகும். போகிற சந்தர்ப்பத்தில் அங்கு கேட்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் NIC நம்பரை வந்து கேட்கும். அந்த NIC நம்பரை பதிவு செய்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய தகவல்கள் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க முடியும். அப்படி தேசிய அடையாள அட்டை இலக்கம் கேட்காத சந்தர்ப்பத்தில் HHன்னு சொல்லி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த QR குறியீடுல, அதாவது அந்த QR code ஒன்று வழங்கப்பட்டிருக்கும், சின்ன ஒரு துண்டுச்சீட்டு மாதிரி. இந்த துண்டுச்சீட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய தகவல்கள் வந்து சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத வந்து அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு இந்த நம்பர் அதில் கொடுத்துருக்கிற நம்பரை நீங்கள் பதிவு செஞ்சு பார்க்குற சந்தர்ப்பத்தில் அந்த தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த துண்டுச்சீட்டு யாருக்கு வழங்கப்படும், அதாவது அந்த குறியீட்டை அந்த QR குறியீடு வந்து யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருந்தால், இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து வீடுகளை பார்த்தவங்களுக்கு தான் இந்த துண்டுச்சீட்டு வந்து வழங்கப்படும் அப்படின்னு ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த தகவல்களை சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறத உடனடியாக வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் வந்து பதிவு செய்யுமாறு நலன்புரி நன்மைகள் சபையினால் வந்து ஒரு தகவல் வந்து வழங்கப்பட்டிருக்குது. எனவே இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். எனவே இன்னும் ஒரு வீடியோவில் இந்த aswesuma தொடர்பான செய்தியோ அல்லது வேறு ஏதேனும் செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். முடிஞ்ச மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.